கலப்படம் இல்லாம இயற்கை முறையில தயாரிக்கப்பட்ட பாரம்பரிய அரிசிகள், இயற்கை அழகு பொருட்கள், பாரம்பரியமான உணவுப் பொருட்கள், நாட்டு மருந்துகள்னு எல்லாமே இனி ஒரே இடத்துல வாங்க www.thaithingal.in வெப்சைட்டை உடனே விசிட் பண்ணுங்க. YC Tamil coupon கோடோட 5% கேஷ்பேக்கையும் பெறுங்க.
திராவிட மாடல்னு கேலி கிண்டல் பண்றவங்களுக்கு பெரியாரோட கைத்தடியே போதும்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. உங்களுக்கான பதிலா பாக்குறீங்களா? நீங்க அதிகமா அதை பத்தி விமர்சிச்சு பேசிட்டு
கைத்தடி இப்போ உங்களுக்கு பயன்படுதா? பயன்படுதா?
அவர் பேசி கொள்கைகளை அவங்க எடுத்து பேசுறாங்க. திமுக தொடர்ந்து
இதுலேருந்து தெரியுதா? ஒன்றுமே தெரியல. கடைசியாக குச்சியை உண்டிட்டியே, தடியை உண்டிட்டியே. நீங்கள் தத்துவம் என்னன்னு கேட்டால் கைத்தடி, கல்யாணம், திராவிட மாடல் என்று கேட்பவர்களுக்கு ஒன்று சொல்லுவேன், இதுதான் இப்ப நடக்குதே இந்த கல்யாணம் தான் திராவிட மாடல். உன்னை திராவிட மாடல் என்றால் என்ன என்று கேட்க வைத்ததே அதுதான் திராவிட மாடல். இந்த குச்சி கை பெரியார் கைத்தடிதான் திராவிட மாடல். எப்படி கோணையா வளைஞ்சு இப்படி இருக்கிறதா தான் திராவிட மாடலா?
ஆண்டு வரைக்கும் நீங்களும் ஒரு விமர்சனம்
ஒரு ஒரு தம்பி, நீ என்னத்தையே சொல்லு, திராவிடம்ங்கிறது எந்த மொழி சொல்லு, அதை மட்டும் சொல்லு.
சமஸ்கிருதம் நீங்க சொல்றீங்க.
நான் சொல்லல, எனக்கு தெரியல. அது திராவிடத்தை சொல்றவங்ககிட்ட கேட்டு சொல்லு. எனக்கு தெரியலப்பா. தலித்துங்கிறது எந்த மொழி சொல்லுன்னு எனக்கு தெரியல, கேட்டு சொல்லு. அதை விடுவோம். திராவிடம் தானே இங்க பெரிய திராவிடம். திராவிடம் திராவிடம் திராவிடம். திராவிடம்னா எந்த மொழி சொல், அது எதை குறிக்குது? ஒரு கட்டுரை எழுதியிருக்கிய, எனக்காக தான் எழுதியிருக்கிய. திராவிடம் என்பது ஒரு நிலத்தை குறிக்கிறது, ஒரு இனத்தை குறிக்கிறது, ஒரு நாகரிகத்தை குறிக்கிறது, ஒரு பண்பாட்டை குறிக்கிறது, ஒரு என்ன சொல்றது, ஒரு மொழியை குறிக்கிறது, அது வந்து ஒரு வாழ்வியலை குறிக்கிறது. அது குடுகுடுப்புக்கார நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, வாழ்க்கை குறிக்குது, நிறைய குறிக்குது. பாப்பா என்னன்னு சொல்லுப்பா. சும்மா ஏதோ ஒரு செத்து போனதை பிடிச்சி பேசிட்டு இருப்பாங்க. ஒரு திராவிடம் என்றால் இதை இதை குறிக்குது, இப்படி இது கோட்பாடு அப்படின்னு ஏதாவது சொல்ல தெரியுதா? மரபு இனம்ங்கிறது திராவிடம்ங்கிறது மரபு இனம். சரி, யார் யாரெல்லாம் திராவிடர்? என்னை கேட்டியெல்லாம் யார் யாரெல்லாம் தமிழர்னு, யார் யாரெல்லாம் திராவிடர்? கன்னடர், தெலுங்கர், துளுவர், மலையாளி, இவங்கெல்லாம் எந்த மொழியிலிருந்து பிறந்து பிரிந்து பிறந்தவர்கள்? பிறந்தவர்கள் தமிழிலிருந்து. அப்போ ஒன்று நீங்க தமிழியம்னா சொல்லியிருக்கலாம், திராவிடம் திராவிட மொழின்னா தமிழிய மொழி குடும்பங்கள்னா சொல்லியிருக்கலாம். இல்லை, சரி திராவிடம்னு சொன்னீங்க. இதுல தெலுங்கர் நாங்கள் மரபினம், திராவிடம் என்பது எங்கள் மரபினம். இல்ல கன்னடர்கள் திராவிடம் என்பது எங்கள் மரபினம், அல்லது துளுவர் திராவிடம் என்பது எங்கள் மரபினம், அல்லது மலையாளிகள் திராவிடம் என்பது எங்கள் மரபினம். யாராவது சொல்றாங்களா?
நேத்து வந்த ஒரு பிச்சைக்கார சொல்ல வச்சுக்கிட்டு 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு இனத்தின் மக்களை உலகத்தின் முதல் மொழி தமிழ்னு எல்லாரும் சொல்றா. அமெரிக்க மொழியியல் ஆய்வறிஞர், ஜப்பான் மொழியறிஞர் சுசுமோனாலிருந்து, அலெக்ஸ் மொழியிலிருந்து, ஏன் நம்ம ஐயா மோடியே ஒரு ஊரா பேசி வர்றாரு, நீங்களே பேசுறீங்க உலகின் தொன்மையான மொழி தமிழ்னு. எவ்வளவு பெரிய இலக்கிய வளம், எவ்வளவு பெரிய வரலாற்று தொன்மை கொண்ட ஒரு இனத்தின் மக்களை ஒரு வேற்று சொல்ல, அதான் வெறியா வருதுல்ல என் தம்பி, அதை வச்சு தான் போட்டான். நான் யாருன்னு நான் தான் தம்பி சொல்லுவேன். நீ யாருன்னா நான் சீமான், நான் தமிழன், நான் தான் சொல்லுவேன். நீங்க திராவிடர், நீங்க ஏய் அதான் விடுதலை படம் பார்த்தீங்களா குத்துறான்ல, வாடா நாலாவனா நாலாவனா நாலாவது அப்புறம் தானே நாலாவனா அப்படின்னா, டேய் என் பேரு கருப்பன்டா, நான் யாருன்னு நான் தான்டா சொல்லுவேன், நீ சொல்றது பேர் இல்லடா. தான் இது அந்த குத்து குத்துனாதான் இவங்க விடுவாங்கன்னு நினைக்கிறேன். சும்மா வந்து எதையாவது இதனை நான் ஏன் திராவிடனா இருக்கணும்? இந்திய நிலத்தில் எவன் திராவிடன்? நான் ஏன் திராவிடனா இருக்கணும்? என்னுடைய கட்டிடத்தை வந்து திராவிட கட்டடக்கலை, என்னுடைய நாகரிகத்தை திராவிட. உனக்குன்னு ஒண்ணு இல்லை, இல்ல போடுறது சாப்பிட்டு படுப்பா. உனக்கு என்ன இலக்கியம் இருக்கு கேட்டா திராவிட இலக்கியம், திராவிட இது சொல்லே கால்டு வெள்ளே சொல்றான். நான் மனுஸ்மிருதியிலிருந்து எடுத்தேன்ட்டு. மனுஸ்மிருதி யாரோட நூல் உங்களுக்கு தெரியாதா? வடக்கே இருந்து தெற்கே அப்படி நகர்ந்து வந்த பிராமணர்களை குறிக்கிறது தான் திராவிடம்ங்கிற சொல். பஞ்ச திராவிடர், பஞ்ச திராவிடர் மாநாடு போட்டதை காட்டுட்டா அவங்க கடைகளுக்கெல்லாம் மேட்ரிமோனின்னு வருதுல தம்பி, பிராமண பெண்கள் தங்களுடைய இதுல இனம் திராவிடம் திராவிடம் திராவிடம்னு போட்டிருக்கிறத நான் உங்களுக்கு பயிரில் அனுப்பி வைக்கட்டா? ராகுல் டிராவிட்னு அவர் பேரை வச்சுக்கிட்டது காரணம் என்ன? இங்க இருக்கிற தாத்தா ஊவேச சிலைகள் திராவிட சிசுன்னு தான் இருக்குது. சங்கராச்சாரியாரே நம்ம ஆளு ஞானசம்பந்தரே திராவிட சிசுன்னு தானே அவங்க சொல்றாங்க. போட்டு குழப்புறது.
100 நாள் வேலை திட்டத்துல தொடர்ந்து பணியமர்த்த கோரி உங்களோட தாயார் அவர்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க.
எங்க அம்மாட்ட போய் கேளுங்களேன், இந்த 100 நாள் வேலை திட்ட சனியனால எங்க வீட்டுல வேலைக்கு ஆள் வர்றதில்லை. அம்மாவா ஒத்தாளா கிடந்து வேலை செய்யறாங்க. அது இது ஏன் போயிருப்பாங்கன்னா, அந்த 100 நாள் வேலை திட்டத்திற்குங்க சீமா அம்மாவை கூட்டி போய் நிறுத்தினா தான் கேட்டா, எப்பா அந்த சாணம் வந்தாலே வாங்கன்னு என்னை கூட்டிட்டு போயிருச்சுன்ட்டு. அது ஏதோ ஊர்ல இருக்கிறவங்க கூப்பிட்டுருப்பாங்கன்னு போயிருப்பாங்க. உண்மையிலே 100 நாள் வேலை திட்டத்துல பாதிக்கப்பட்ட வேளாண் குடும்பத்துல என் குடும்பமும் ஒன்று. இது உலகத்துக்கே தெரியும். ஒரு நாள்ல 2 ஏக்கர் அறுத்த நாங்க ஒரு வாரத்துல 1 ஏக்கரா இருக்கிறோம்.
தக்காளி பறிக்கவோ மிளகாய் எடுக்கவோ கத்தரிக்காய் எடுக்கவோ பறிக்கவோ எங்களுக்கு ஆட்கள் இல்லைங்கிறது. இதே எங்கள் அண்ணன் இருக்காரு, நாங்கள் பக்கத்து பக்கத்து ஊருக்காரங்க. வேளாண்மையை விட்டு மக்கள் வெளியேறாங்க. கெஞ்சுறா எங்கள் அம்மா, இந்த நிலத்தையெல்லாம் யாருக்காவது கொடுத்துருப்பா, போட்டு சாப்பிட்டுக்கிறட்டும், காடு காடாக இருந்தால் போதும். நானும் கெஞ்சி பார்த்துட்டேன், அவன் வரமாட்டான். சீமான் வீட்டுக்கு வேலைக்கு போனால் 500 ரூபா காசோட ஒரு குவார்டர் கிடைக்கும்னு வரான். என்னது இப்படி பண்ணுறீன்னா ஆள்லே வழி இல்லையே. அப்போ எங்கள் அம்மா அளவு நான் 2 பெட்டியை வாங்கி அனுப்பி விட்டோன்னா அதை வாங்கினோன்னா இந்த குவார்டர் வாங்கிட்டு 500 ரூபாய் வாங்கிட்டு வேலைக்கு வரேன். இல்லைன்னா நிலத்தை தரிசாக போட முடியாது.
ஆனா தமிழ்நாட்டோட உட்கட்டமைப்புக்கும் மேம்பாட்டுக்கும் வாஜ்பாய் அவர்கள் வந்து ரொம்ப பங்காற்றிருக்காரு. மதச்சார்பை போன்ற கொள்கையா இருந்தாலும் மதச்சார்பின்மை இல்லாம இருந்தார் அவரோட ஆட்சி காலத்துலன்னு சொல்லி மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்னைக்கு புகழாரம் சூட்டியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
அதை ஏ டீம் சொன்னதை பி டீம்கிட்ட வந்து கேட்குறீங்களே நீங்கள். சொல்லிதானே ஆனும். அவங்க அமைச்சரவையில் 5 ஆண்டுகள் இருந்திருக்காங்க. ரைட் மேன் ராங் பார்ட்டின்னு சொல்லியெல்லாம் பேசி போயிட்டாங்க. இப்போ அது பேசித்தானே ஆகணும். அதை நம்ம ஒன்றும் பேசிட்டு இருக்க வேண்டியதில்லை. சரி, மதிப்புமிக்க பெரியவர், நாட்டின் முதன்மை அமைச்சராக இருந்திருக்கிறார். அதனால் அவர் இல்லை, மதிக்க வேண்டியதுதான் அவர்.
பாஜக கூட்டணி முறிஞ்ச உடனே, அதிமுக பாஜக கூட்டணி முறிஞ்ச உடனே நீங்க அதிமுக பாராட்டுனீங்க. ஆனா பாஜக எதிர்ப்புல அதிமுக இன்ன வரைக்கும் உறுதியா இல்லைங்கிற விமர்சனத்தை
திமுக எதிர்ப்பில் உறுதியாக இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
கண்டனம் கூட எடப்பாடி சொல்ல மாட்டாருன்னு விமர்சனம்.
நீங்கள் கண்டிக்கிறீங்களா? நீங்கள் எதிர்க்கிறீங்களா? நீங்கள் எதிர்க்கிறீங்களா? அதான் பேச்சு. அடுத்தவரை சொல்லாதீங்க. நீங்கள் என்னவா இருக்கீங்க? நீங்களே உங்க மேடையில் சொல்றீங்க, உங்க அப்பாவோட 100 ரூபாவுக்கு நாணயம் வெளியிட்டதுக்கு ராஜ்நாத் சிங்கை கூட்டிட்டு வந்து வெளியிடுறீங்க. நீங்க என்ன சொல்றீங்கன்னா, அவர் சொல்றாரு, எங்க அம்மா ஜெயலலிதா அவங்களுக்கு நாங்க நாணயம் வெளியிடும் போது நாங்க யாரையும் கூப்பிட்டு நாங்களா தான் வெளியிட்டோம்னு. அப்ப அவங்க கூட்டணியில இருந்தாங்க. கூட்டணியில இருந்தும் உங்களுக்கு அவங்க வரல. கூட்டணி நாங்க இல்லாமலே அவர் வந்து அவங்க எங்க அப்பாவை காசை வெளியிடுறாங்க அப்படின்னா, இப்படி சொல்ல வரும்போது நீங்க என்ன புரிஞ்சுக்கிறீங்க? கூட்டணியில இருந்தாலும் அவங்க வரல, கூட்டணியில இல்லாமலே அவங்க வராங்கன்னா உண்மையான கூட்டணி யாரப்போ? எங்க எதிர்த்தீங்க? சதுரங்க விளையாட்டா வந்துருங்க வந்துருங்க, கேலோ இந்தியாவா வாங்க வந்து தொடங்குவீங்க. பிஜேபி ஆளுகிற மாநிலங்களுக்கு கூட இவ்வளவு நலத்திட்டங்களுக்கோ அதுக்கோ திட்டத்துக்கோ விளையாட்டுக்கோ அவர் போனது கிடையாது. ஒரு காரணம் சொல்ல சொல்லுங்க. மாலையில் அப்பா, காலையில் தம்பி உதயநிதி, மாலையில் முதல்வர், 2 பேரும் போய் சந்திச்சிங்கல்ல. எதுக்காக பிரதமரை சந்திச்சீங்க? என்ன பேசுனீங்க? போகும்போதும் சொல்லலை, சந்திச்சுட்டு வந்தும் சொல்லலை. நீங்களாவது கேட்டு சொல்லுங்களேன்.
அதானி தமிழ்நாட்டுக்குள்ள வந்தார்ல, நீங்க யாராவது அவரை சந்திச்சு பேட்டி கேட்டீங்களா, ஏன் வந்தீங்க அப்படின்னு? இல்லை இவங்களாவது சொன்னாங்களா? அதானி யாரை வந்து பார்த்து விறுவிறுன்னு வந்து கடற்கரையை பார்த்து அப்படி போயிட்டாரா? இல்லை எப்படி? ஒரு நாட்டின் உயர்ந்த ஒரு பணக்காரராக இருக்கிறாரு, பெரிய தொழிலதிபராக இருக்காரு, உலக பணக்காரர்ல ஒருத்தர்ன்றீங்க. அவர் இந்த நாட்டுக்குள்ள வாராரு, தமிழ்நாட்டுக்குள்ள. யாரை சந்திச்சாரு, எதுக்காக சந்திச்சாரு, எந்த தகவலுமே வரல. அப்புறம் எதிர்க்கிறேங்கிறீங்க, எந்த இடத்துல எதிர்க்கிறீங்க? எந்த புதிய கல்விக் கொள்கை எதிர்க்கிறீங்களா? ஒரு நாடு ஒரு தேர்தலை நீங்க எதிர்க்கிறீங்களா? 75லயே ஆதரிச்சவர் ஐயா கலைஞர் அவர்கள். அம்பேத்கரை பத்தி அமித்ஷா பேசின, அதுக்கு முன்னாடி பேசின பெருந்தகை ஐயா கருணாநிதி அவர்கள். இந்த அம்பேத்கரை வச்சுக்கிட்டு இந்த தன்னலவாதிகள் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள்னு பேசினதற்கு நான் தலைப்பு செய்தி அன்றைய பத்திரிகையில் வந்ததெல்லாம் கூட உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். எது ஒன்றை நீங்க விட்டு வச்சிருக்கீங்க பேசாது, எது ஒன்றுல சரியா இருந்திருக்கீங்க சொல்லுங்க.
பள்ளி மாணவர்களுக்கு வந்து எட்டாம் வகுப்பு வரையில ஆல் பாஸ் முறை வந்து ரத்து செஞ்சது குறித்து அண்ணாமலை கிட்ட கேட்டப்போ வந்து காமராஜர் காலத்துல வந்து குவாலிட்டி அதிகப்படுத்தணும், இந்த காலத்துல வந்து குவான்டிட்டி, காமராஜர் காலத்துல வந்து குவான்டிட்டி அதிகப்படுத்தணும், இந்த காலத்துல வந்து குவாலிட்டி அதிகப்படுத்தணும்னு சொல்லியிருக்காரு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
தேர்வுல என்ன குவாலிட்டி வரும்? தேர்வுல என்ன திரும்ப திரும்ப அண்ணன் கேட்கிற தெளிவா விளக்கு. இப்ப நீங்க 8ஆம் வகுப்பு வரைக்கும் தேர்வு இல்லாத தேர்ச்சி தான். எங்க அப்பா நம்மாழ்வாருடைய கனவுங்கிறது 8ஆம் வகுப்பு வரைக்கும் தேர்வில்லா தேர்ச்சி, சுவர் இல்லாத கல்வி. ஒரு அறைக்குள்ள அடைக்காம இது அருவி இருக்கும்னு படத்துல காட்டாம இது அருவி, இது மலை, இது காடு, இது வயல், இது இப்படி இது மாதிரி. இது நீங்க ஆண் யானைக்கு தந்தம் இருக்குன்னு ஓராண்டு பாடத்தை நடத்துறதை விட ஒரு விலங்கியல் காப்பகத்துல கொண்டு போய் இது ஆண் யானை தந்தம் இருக்கு, இது ஆண் மயில் தோகை இருக்கு, ஒரே நாள்ல ஒரு மணி நேரத்துல முடிஞ்சிருது. இதுக்கு ஏன் ஓராண்டை வீணடிக்கிறீங்கிறத நம்மளுடைய கேள்வி. இப்போ அதுல இந்த 8ஆம் வகுப்பு வரைக்கும் என் பிள்ளைக்கு தேர்வு வச்சு அது தோத்து போயிருச்சு அப்படின்னா, ஒரு வகுப்பு பின்தங்குது அப்படின்னா, அது ஒரு பிஞ்சு நெஞ்சுக்குள்ளேயே அது ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி கல்வி மேல, பள்ளிக்கூடத்துக்கு போறது மேல, சக நண்பர்களை சொந்தங்களை சந்திக்கிறதுல ஒரு எப்படி சொல்றது, அது ஒரு ஒரு நொறுங்கி போயிடும், சிதஞ்சு போயிடும். அது கல்வினாவே இப்போ படிக்கிற பள்ளிக்கூடம் போறதுனாலே ஒரு பயமாயிரும், அதுக்கு கொலைக்களத்துக்கு போற மாதிரி ஆயிரும். கல்விங்கிறது சுகமானது, சுமையானதல்ல. அப்படிதான் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். அதை விட்டுவிட்டு நீ 8ஆம் வகுப்பு வரைக்கும் தேர்வு வச்சு சரி என்ன குவாலிட்டி கொண்டு வந்துருவ? இப்போ நான் கேட்டதுக்கு என் தம்பியே சொல்ல சொல்லுங்க, அண்ணாமலை அவர்களே சொல்ல சொல்லுங்க. இப்போ நான் நீட்டு தேர்வு எழுதுறேன், நீங்க தரம் உயர்த்திற்கு தானே சொல்றீங்க. ஒரே ஒரு கேள்வி கேட்பேன், இந்த நீட்டு தேர்வை நடத்துகிற நிறுவனம் எது?
புரோமெட்ரிக்குங்கிற நிறுவனம் யாரோடது? அமெரிக்காவோடது. அமெரிக்காவில் இருக்கிற ஒரு தனியார் நிறுவனத்துக்கு இந்திய நாட்டில் தரமான மருத்துவ மாணவர்களை தேர்வு செய்யறதுக்கு ஏதாவது நேர்த்தி கடன் இருக்கா தம்பி? உன் நாட்டு மாணவர்களுக்கு தேர்வே வைக்க முடியாது, நீ ஒரே தேர்தலுக்கு பெரிய இதெல்லாம் வேடிக்கை இல்லையா? எப்படி இருக்குது பாருங்க. இப்போ நீட்டு நான் எழுதிடுறேன். 12ஆம் வகுப்புல நான் 1200க்கு 1199 வாங்கினா கூட எனக்கு மருத்துவராக தேர்வு தகுதி இல்லைன்றீங்க. ஆனால் 800 850 வாங்கி பார்டரில் எல்லையில் தேர்ச்சி பெற்ற மாணவனுக்கு தகுதி வந்துடுது. நீட்டில் தேர்ச்சி பெற்றான். நீட்டில் நீட்டு எப்படியெல்லாம் நடக்குதுங்கிறத வட மாநிலங்களில் நீங்கள் பார்க்குறீங்க. அந்த சூப்பர்வைஸுங்கிற மேற்பார்வையாளர் நிற்கிறாரு, பார்த்து வச்சு எழுதிட்டு போயிடுறாங்க. அதை விடுங்க. இப்போ அந்த நீட்டில் தேர்ச்சி பெற்ற வர மாணவருக்கு பாடம் நடத்த போகிற ஆசிரியர் யார்? பேராசிரியர் பெருமக்கள் யார்? அவர் நீட் எழுதி வந்தவரா? இல்லை, பழைய பேராசிரியர். நீட்டில் தேர்ச்சி பெற்ற எனக்கு பாடத்திட்டம் எது? புதுசா இல்லை பழைய பாடத்திட்டமா? அதே பாடத்திட்டம், அதே பாடத்திட்டம், அதே பேராசிரியர். இதில் எப்படி தரமான மருத்துவர் உருவாயிருவாரு? இப்போ நீங்கள் சொல்றது எப்படி இருக்குதுன்னா, ஒரு தேநீர் சுவையா இருக்குன்னா அதுக்கு அளவான சர்க்கரை, தேயிலை தூள் இதெல்லாம் போட்டு செய்யற அந்த அதுல சுவை வரல. இந்த வடிகட்டி இருக்குல்ல ஒரு ஃபில்டரு, அதுல ஊத்தி வடிகட்டணும். இந்த ஃபில்டர், இந்த வடிகட்டியால தான் இந்த தேநீர் சுவையா இருக்குன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? அது மாதிரிதான் இந்த தேர்வு. மனித அறிவை மதிப்பெண்ணை வச்சு மதிப்பிடுவ மாதிரி ஒரு அறிவு கட்டதனம், ஒரு மடத்தனம் உண்டா உலகத்துல? உண்டா சொல்லுங்க தம்பி? நான் 12ஆம் வகுப்புல முதல் மதிப்பெண், +2ல நான் எக்கனாமிக்ஸ் காமர்ஸ் மேஜரா எடுத்து படிச்சவன். என்னை பின்னாடி இருந்து பார்த்து எழுதுனா ரெண்டாவது மதிப்பெண். அவர் என்னை விட பெரியவர், அண்ணன் தான் கூப்பிடுவேன். டப்பு டப்புன்னு என் தாளை எடுத்து வச்சு எழுதிடுவாப்ல. அப்ப இது எப்படி இந்த மதிப்பீடு எப்படி? நான் பல தடவை சொல்லியிருக்கேன். அந்த கரூர்ல சாருக்குன்னு ஒரு தம்பி மைக்ரோ தீப்பெட்டி அளவுல ஒரு விண்கலத்தை படைச்சான். அவன் சாருக்குன்னு இருந்ததுனால முஸ்லீம்னால தூக்கி விட்டீங்க. அந்த நாசா எடுத்துட்டு போய் பறக்க விட்டுட்டது. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அவன் எவ்வளவு தெரியுமா? 760 தான் +2ல வாங்கியிருந்தான். இப்ப இந்த அறிவுக்கு இந்த மதிப்பெண்ணுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா தம்பி? இப்ப எங்க அப்பா இளையராஜா, ஏ.ஆர். ரஹ்மான், இவங்கெல்லாம் இருக்காங்களே, எங்க ஐயா நடிகர் திலகம், ஒரு துறையில அவங்களை மிஞ்சுறதுக்கான ஆளே இல்லைங்கிற மாதிரி உலக சாதனை பண்றாங்கல்ல, அவங்க எல்லாம் தேர்வுல வாங்கின மதிப்பெண் என்ன? என்னத்தையாவது போய் பேசிட்டு கூடாது தம்பி. இந்த உலகத்துல பெரிய விஞ்ஞானி தூண்டி முள் கண்டுபிடிச்சவன், கலப்பை கண்டுபிடிச்சவன், மண்வெட்டி கோடாரி அருவாள் கண்டுபிடிச்சவன், இவன்லாம் எந்த இன்னும் பல்கலைக்கழகத்துல பட்டம் வாங்கிட்டு வந்தான்?
போட்டு இதே ஒரு அறிவை வளர்க்கும் ஒரு கருவிதான் கல்வியை தவிர, கல்வியே அறிவுன்னா இங்க படித்தவன் தான் தினம் சாராயத்தை போட்டு கொலை பண்ணிட்டு கொள்ளையடிச்சு தர்றான். நுட்பமா திருடுறவன் போறான், படித்தவனா இருக்கான். இதுக்கு என்ன பண்றது?
கலப்படம் இல்லாம இயற்கை முறையில தயாரிக்கப்பட்ட பாரம்பரிய அரிசிகள், இயற்கை அழகு பொருட்கள், பாரம்பரியமான உணவுப் பொருட்கள், நாட்டு மருந்துகள்னு எல்லாமே இனி ஒரே இடத்துல வாங்க www.thaithingal.in வெப்சைட்டை உடனே விசிட் பண்ணுங்க. YC Tamil coupon கோடோட 5% கேஷ்பேக்கையும் பெறுங்க.